ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகட சக்கரன் மெய்பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று நகர் பகு படலம். இப்படலம் வீரபாகு தேவர் வெற்றி பெறாமல் திரும்ப விரும்பாமல் நகரின் மதிலை காக்கும் புலிமுகனை அழித்து நகருக்குள் சென்றது. நகரினை வாயுக்கணை தீக்கணை ஆகிய இரண்டும் செலுத்தி அழித்தல், சூரபன்மன் யுகமுடிவு கால மேகங்களை அடைத்து தீயை அணைத்தல், வீரபாகு தேவர் யுக முடிவு கால அக்னிக்கணையை செலுத்தி நகரினை அழித்தமையையும் சூரபன்மனின் நினைப்பையும் கூறுகிறது. சிறப்புக்குரிய வேல் முன்பே செல்ல ஆறுமுகப் பெருமானின் திருவடிகளை நினைத்து கொண்டே மின்னல் போல் விரைந்து சென்று வீர மகேந்திரபுரத்தைக் கண்டார் வீரபாகுதேவர். கடும் சினம் கொண்டு கடுமையான போர் செய்திடும் வலிமை இல்லாமல் அஞ்சி வஞ்சகமாக மறைந்து நின்று மாயை செயலால் வெற்றி கொண்ட பானுகோபனின் உயிரை நீக்குதல் இல்லாமல் முருகப்பெருமானின் திருவடிகளை தரிசிக்க நான் செல்லேன் என்றார் வீரபாகுதேவர். இந்த நகரத்தை நான் அழிப்பேன், பானுகோபனையும் நானே கொல்வேன். அவ்வாறு கொல்லவில்லை எனில் உயிருடன் வாழும் வாழ்க்கை வேண்டேன். நான் இவ்வுலகில் பிறந்தவனும் ஆக மாட்டேன். ஒப்பற்ற வில்லும் நானும் தீயிடை மூழ்குவேன் என்று சபதம் செய்தார். இதை கேட்ட தம்பியர்கள் மற்ற வீரர்களும், நாம் பகைவர்களுக்கு தோற்றோம், திரும்பி சென்றால் பழி உண்டாகும், நாம் வெற்றி பெறாமல் முருகப்பெருமானின் திருவடிகளை காண்பதில்லை, இது உண்மை என்று உரைத்தனர். வீரமகேந்திரபுரத்தின் மேற்கு திசை வாயிலை உடன் அடைந்தனர். பூதகணத்தினர் ஆரவாரம் செய்தனர். அசுரர்களின் கூட்டம் நெருங்கியிருந்தன. பெரிய விளக்குகள் பல பல வகைகளில் இருந்தன. மதிலை சுற்றி காவல் செய்பவர்கள் யமனின் சூலமும் பாசமும் கையில் வைத்து கொண்டு வலிய கவர்ந்து சிறையில் அடைப்பர். புலியின் முகத்தை உடையவன் சிம்ஹாசனத்தில் அமர்ந்து வலிமையுடையவனாய் கொடிய விஷம் போல் இருப்பவன் சினந்து எழுந்தான். பூதர்களுடன் போரிட்டான். பல ஆயுதங்களை வீசி எறிந்தனர். அசுர வீரர்களில் சிலர் உயிரிழந்தனர், சிலர் தோற்று ஓடினர், சிலர் சிதைந்தனர், சிலர் எரிந்தனர், சிலர் மோதினர். பூதர்கள் நடமாடினார்கள்.
புலிமுகன் ஆரவாரத்துடன் பூதப்படைத்தலைவன் சிங்கனுடன் போர் புரிய ஆரம்பித்தான். சூலாயுதத்தால் போரிட்டனர். உடல் முழுவதும் குத்தினர். சூலாயுதம் ஒடிந்ததால் மற்போர் புரிய ஆரம்பித்தனர். சிங்கன் புலிமுகனை தரையில் தள்ளி காலால் உதைத்து உருட்டினார். வீரக்கழல் அணிந்த சிங்கன் காலால் ஓங்கி உதைத்தவுடன் புலிமுகன் உயிர் இழந்தான். தேவர்கள் மகிழ்ந்தனர். மதில் அரணை அழித்து உதைத்து நகருக்குள் சென்றனர். கோபுரத்தை பெயர்த்தெடுத்து கடலில் வீசினர். அசுரர்கள் அஞ்சி ஓடினர். நீண்ட அம்புகளை கொண்டு அனைத்தையும் அழித்தனர். வீரபாகு தேவர் வாயுக்கணை அக்னிக்கணை இரண்டையும் இந்நகரை அழிப்பீராக என்று கூறி செலுத்தினார். யுக முடிவு காலம் போல் தீப்பொறி எங்கும் பரவியது. அக்னியால் சில இடங்கள் எரிந்தன, புழுதியாயின, வெடித்தன, கரிந்தன, தீந்து போயின, புதைந்தன. சிவபெருமான் முப்புறம் அழித்தது போல் தீப்பற்றி எரிந்து நகர் அழிந்தது. ஒற்றர்கள் அரண்மனைக்கு சென்று சூரபன்மனிடம் பணிந்து வணங்கி கூறலாயினர். பானுகோபன் மாயக்கணையால் அனைவரையும் மயக்கி நன்னீர் கடலுக்குள் செலுத்தினார். பின்பு நாரத முனிவர் முருகப்பெருமானிடம் கூற அவர் வேலாயுதத்தை அனுப்பி அனைவரும் வெளிவந்து உயிர் பெற்றனர். வான்வழியே சென்று முருகப்பெருமானின் வேல் சென்றது. பூத வீரர்களும் வீரர்களும் மேற்கு திசை வாயிலை அடைந்தனர். புலிமுகனை அழித்தனர். நகரில் உள்புகுந்து மதிலை தளர்த்தி கோபுரங்களை பெயர்த்து வீசி பெருந்தீ பற்றி நம் நகரில் 10,000 யோசனை தூரம் பரவியது. நாங்கள் கண்டோம் உண்மை என தெரிவித்தனர். சூரபன்மன் மிகவும் சினந்து ஊழிக்கால மேகங்களை அழைத்து வர சொல்லி அவர்கள் சென்று அழைத்து வந்தனர். அவைகள் சூரபன்மனின் கட்டளைப்படி கரும்புகை வடிவம் கொண்டு இடி இடித்து தொடர்ந்து மின்னலை மின்னி பரவிய தீயை அழித்தது. மேகங்களால் நகரின் தீப்பற்றி எரிதல் சற்று தணிந்தது. வீரபாகுதேவர் நகைத்தார். நாரத முனிவர் அங்கு வந்து வடவை தீ என்னும் கணையை விரைந்து தொடுப்பாயாக என்றார். கணப்பொழுதில் வீரபாகுதேவர் அக்னிக்கணையானது அனைத்து நீரையும் குடித்தது. கடலில் விழுந்து அழிந்தன. மேகங்கள் தோற்று ஓடின. திரும்ப வீரபாகு தேவர் அக்னிக்கணையால் நகரை அழித்ததை சூரபன்மனுக்கு ஒற்றர்கள் கூறினர். இதை கேட்ட சூரபன்மன் சினந்து விண்ணிலிருந்து தீப்பொறி எழ நம் தேரை கொண்டு வாருங்கள், நானே போர் செய்து அவர்களை அழிக்கிறேன் என கூறி நம் தேரை கொண்டு வாருங்கள் என கட்டளையிட்டான் என கூறி நகர் பகு படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் இரண்யன் யுத்த படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கை வேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ. முருகாசரணம். திருச்சிற்றம்பலம்.